முதல்ல 90வது ஆண்டு விழாவை கொண்டாடும் தமிழ் முரசுக்கு என்னுடைய வாழ்த்துகள், அதற்கு மேலாக என்னுடைய நன்றிகள். சிங்கப்பூரில் மட்டுமில்லை, தமிழ் உலகத்திலேயே 90 ஆண்டுகள் தொடர்ந்து ஒரு பத்திரிகை, அதுவும் நாளிதழ் வெளிவந்திருக்கிறது மிக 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 அரிது. தமிழ் முரசு தொடங்கிய போதே அது வெறும் செய்தித்தாளாக இருக்க வேண்டும் என்று சாரங்கபாணியை நினைக்கல. அது ஒரு சமூகத்தினுடைய குரலாக இருக்க வேண்டும், அதோட சமூகத்தை சீர்திருத்துவதற்கு ஒரு கருவியாக இருக்க வேண்டும் என்று தான் அவர் நினைத்தார். தமிழ் முரசு தமிழ் சமூகத்தின் பிரதிபலிப்பாக இருக்கணும். தமிழ் சமூகத்தினுடைய செய்திகளையும் தமிழ் சமூகத்தினுடைய பிரச்சனைகளையும் தமிழ் சமூகத்தினுடைய எதிர்பார்ப்புகளையும் நேர்கொள்கின்ற ஒரு செய்தித்தாளாகத்தான் தமிழ் முரசு இருக்கணும், இருக்க வேண்டும். தமிழ் சமூகம் இந்த நாட்டில் இருக்கிற வரைக்கும் அதற்கு ஒரு குரல் வேண்டும். சமூகத்தினுடைய குரலாகவும் தமிழ் முரசு இருக்கும், சமூகத்துக்கு சொல்கின்ற குரலாகவும் தமிழ் முரசு இருக்கும். இது ரெண்டும் அதனுடைய மிகப்பெரிய, என்னை பொறுத்தவரை நான் தொண்டுன்னு தான் செய்வேன். ஏன்னா இது இந்த பத்திரிகை துறையில் ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்காக இந்த மாதிரி பத்திரிகைகளை தொடங்க முடியாது. அப்படி தான் முதல்ல சில பேர் நினச்சி சில பத்திரிகைகளை தொடங்கினாங்க. அது தொழில் முறையில் அது நன்றாக நடக்கும் அப்படின்னு. ஆனால் அந்த மாதிரி நடக்கலை. இன்றைக்கும் அதே தான் கதை. எப்பொழுதோ நமக்கு வசதிகள் இருந்தாலும் ஒரு தமிழ் பத்திரிகை ஓரளவுக்கு ஒரு தொண்டாகத்தான் நடத்த முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. தமிழ் முரசு தொடங்கிய காலத்திலிருந்தே அதற்கு ஒரு சமூக பிரஞ்ஞை இருந்தது. அந்த பிரஞ்ஞை என்னென்னா, நம்ம சமூகம் மேம்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டும் என்பது தான் அதனுடைய அடிப்படை நோக்கம். செய்தியை தெரிவிக்கிறது அடிப்படை நோக்கம்னு சொன்னாலும், செய்திக்கு மேலாக சமூகத்துக்கு வேண்டிய, சமூகத்துக்கு இன்றியமையாத பல விஷயங்களை அவர்கள் அந்த தமிழ் முரசு மூலமாக வெளியிட்டாங்க. அதனால் சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்ததுங்கிறது நம்ம வரலாற்று செய்தி. இது ஏதோ ஒரு அதை பற்றி எக்ஸாஜரேட் பண்ணுறதா சொல்ல முடியாது. பலவிதமான இயக்கங்கள் தமிழ் முரசு தான் கையில் எடுத்து அதை கடைக்கோடி மக்கள் வரைக்கும் கொண்டுட்டு போனது தமிழ் முரசு. நான் என்ன நினைக்கிறேன்னா, தமிழ் குடும்பங்களில் கட்டாயமாக தமிழ் முரசு வாங்கணும். அது பத்திரிகையாக வாங்கினாலும் சரி தான், அல்லது டிஜிட்டல் வேர்ஷன் வாங்கினாலும் சரி தான். தமிழ் முரசுக்கும் தமிழ் சமூகத்திற்கும் அந்த தொப்புள் கொடி உறவு இருக்குது. அதனால தான் இதுவும் 90 ஆண்டுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. தமிழ் மக்களும் எங்களுக்குன்னு ஒரு பத்திரிகை இருக்குன்னு சொல்ல முடியுது. இந்த தமிழ் சமூகத்தை பற்றிய செய்திகளும் தமிழ் சமூகத்தினுடைய பிரச்சனைகளை முன்வைப்பதும் தமிழ் சமூகத்தினுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வழிவகுப்பதும் தமிழ் முரசனுடைய தனித்துவம்னு நான் நினைக்கிறேன்.